வணக்கம். தென் மாவட்ட முக்கிய செய்தி. புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அஇஅதிமுக தோவாளை தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட தோவாளை பேருந்து நிறுத்தம் அருகில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை இணை செயலாளர் பகவதியப்பன் ஏற்பாட்டின்படி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு கிழக்கு மாவட்ட கழக இணைச் செயலாளர் தோவாளை ஊராட்சி ஒன்றிய முன்னாள் தலைவர் சாந்தினி பகவதியப்பன் தலைமையில் தோவாளை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆரல்வாய்மொழி சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார் முன்னிலையில் மாலை அணிவித்து மலர் தூவி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தங்க தாரகை அம்மாவின் புகழ், ஏழைகளின் இதய தெய்வம் அம்மாவின் புகழ், ஏழைகளின் இதய தெய்வம் அம்மாவின் புகழ், தங்க தாரகை அம்மாவின் புகழ்.
மாவட்டம் தோவாளை ஒன்றியத்தில் இன்று அம் புரட்சித்தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா இன்று சீரும் சிறப்புமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு ஆசியோடும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆசியோடும் இன்று தோவாளை தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியான தோவாளை என்னும் கிராமத்தில் இன்று எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா எழுவ எழுபத்தி ஏழு கிலோ மலர்களால் அம்மாவை அலங்கரித்து இன்று நாங்கள் சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தோம். இந்த தங்கத்தாரகை புரட்சித்தலைவி அம்மாவின் னுடைய புகழ் என்றும் ஓங்க வேண்டும். புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்றவர். அவர்களுடைய பிறந்த நாள் விழா கொண்டாடுவதில் அனைவரும் சந்தோஷமாக உள்ளோம். ஏழைகளுக்காக மக்களுக்கான அனைத்து திட்டங்களும் செய்த தங்கத்தாரகை அம்மா அவர்கள், அந்த அம்மாவுக்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்று எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா தோவாளை ஊராட்சியில் இன்று கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திரு என் தளவாய் சுந்தரம் அவர்களுடைய ஏற்பாட்டின்படி இன்று தெற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் முத்துக்குமார் அவர்களுடைய முன்னிலையில் மாவட்ட கழக இணைச் செயலாளராகிய இ சாந்தினி பகவதியப்பன் என்னுடைய தலைமையில் இன்று தோவாளை ஊராட்சியில் சிறப்பாக அம்மாவின் பிறந்த நாள் விழா கொண்டாடி மகிழ்ந்தோம். இந்த அம்மாவின் ஆட்சி மீண்டும் மலர வேண்டும். வரு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார்களுடைய ஆட்சி அமைய வேண்டும். அதற்கான வேலைகள் எல்லாம் கழக நிர்வாகிகள் நாங்கள் எல்லோரும் செய்து கொண்டு உள்ளோம். அந்த புரட்சித் தலைவி அம்மாவினுடைய பிறந்த நாள் விழாவில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருங்கால முதல்வராக வருவார் என்பது நாங்கள் எல்லோரும் உறுதியாக இருந்து மகளிர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த அம்மாவின் ஆட்சி மலர மீண்டும் அம்மா ஏழைகளுக்காக பல திட்டங்களை செய்தார்கள். அந்த திட்டங்கள் அனைத்தும் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் மலர வேண்டும், இரட்டை இலை சின்னம் துளிர்க்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் இன்று அம்மாவின் பிறந்த நாளில் உறுதிமொழி ஏற்கின்றோம். இன்று அம்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அனைவருக்கும் இனிப்பு வழங்கி சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தோம். இப்படிக்கு மாவட்ட கழக இணைச் செயலாளர், தோ தோவாளை ஊராட்சி ஒன்றிய முன்னாள் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், சக்தி மகளிர் அறக்கட்டளை தலைவர் டாக்டர் இ சாந்தினி பகவதியப்பன்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.